திமுகவின் அடிவயிற்றில் கை வைக்கும் vijay அஸ்திவாரத்தையே ஆட்டப் போகிறாரே, இது லிஸ்டிலேயே இல்லை. நடிகர் vijay அரசியலுக்கு புதுசு. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பெரிய அளவில் தொண்டர்கள் ஆதரவு இல்லை. எல்லாம் விஜயின் சினிமா ரசிகர்கள் ஆதரவுதான். அப்படி இருக்கத்தான் vijay ஆளும் திமுகவின் அடிவயிற்றில் கை வைக்கப் போகும் முக்கிய திட்டம் ஒன்றை விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் செய்ய உள்ளதாம். அந்த திட்டம் மட்டும் நடந்தால் தமிழ்நாடு அரசியலே மாறும் என்கிறார்கள். இப்பொழுது உள்ள சூழ்நிலையில் vijay திமுகவை எதிர்ப்பது உறுதியாகிவிட்டது. அவர் திமுகவைத்தான் நேரடியாக மறைமுகமாக சீண்டி வருகிறார். தேர்தல் வெற்றிகளில் வாழ்த்துச் சொல்வதில் திமுகவை தவிர்ப்பது தொடங்கி நீட்டிற்கு எதிராக பொங்காமல் கள்ளச்சாராய விவகாரத்தில் மட்டும் கருத்து சொல்வது என்று vijay செலக்டிவாக அரசியல் செய்ய தொடங்கிவிட்டார். இப்படிப்பட்ட நிலையில்தான் திமுகவை கதிகலங்க வைக்கப் போகும் பெரிய திட்டம் ஒன்றை vijay கையில் எடுத்துள்ளார் என்கிறார்கள். தமிழ்நாட்டில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் மற்றும் அதிமுக கட்சிகள் கூட்டணி வைத்தால் அவர்களால் திமுக கூட்டணியை வீழ்த்த முடியுமா என்கின்ற கேள்வி உள்ளது. இதற்கு தர்க்க அடிப்படையில் பார்க்காமல் சதவிகித அடிப்படையில் என்ன நிலவரம் என்று பார்க்கலாம். தனியாக திமுக வென்ற வாக்குகள் 26.93%, அதிமுக கூட்டணி வென்ற வாக்குகள் 23.5%, தனியாக அதிமுக வென்ற வாக்குகள் 20.46%, நாம் தமிழர் தனியாக வென்ற வாக்குகள் 8.20%. திமுகவின் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் அவர்களின் கூட்டணி. காங்கிரஸ் 10% வாக்குகள், மற்ற கட்சிகள் 2.5% வாக்குகள் வென்றது திமுகவின் வெற்றிக்கு பெரிய காரணமாகும். இதைத்தான் ஆட்ட vijay முடிவு செய்துள்ளாராம். அதன்படி ஆளும் திமுகவின் அஸ்திவாரத்தை அசைக்கப் போகும் முக்கியமான திட்டம் ஒன்றை விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் செய்ய உள்ளதாம். இதற்கான ஆலோசனைகளை அவர்கள் நடத்தி வருகிறார்களாம். அதன்படி நடிகர் vijay ரகசியமாக கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடங்கிவிட்டார் என்று அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை உடைத்து தங்கள் பக்கம் கொண்டு வருவதே அவர்களின் திட்டம் என்கிறார்கள். முக்கியமாக விடுதலை சிறுத்தைகள் மற்றும் இடதுசாரிகளில் ஒன்றை குறிவைக்கிறார் vijay என்று கூறப்படுகின்றது. ஏற்கனவே இவர்களை இழுக்க அதிமுக முயன்றது. ஆனால் அதிமுக எப்போது வேண்டுமானாலும் பாஜகவுடன் சேரலாம். அதனால் பாஜக மீதான அதிருப்தி காரணமாக அதிமுகவையும் இந்த கட்சிகள் புறக்கணித்தன. ஆனால் விஜய்க்கு அப்படி ஒரு பிம்பம் இல்லை. அவர் பாஜகவுடன் நெருக்கமாக இல்லை. பாஜக பக்கம் செல்ல வாய்ப்பு இல்லை. இதனால் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் இடதுசாரிகளில் ஒன்றை குறிவைக்கிறார் vijay என்று கூறப்படுகின்றது. அவர்களிடம் பேசி வருகிறார். ஆனால் இன்னும் அவர்கள் ஓகே சொல்லவில்லை என்றும் கூறப்படுகின்றது. விரைவில் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகள் மாறலாம். பலரும் தமிழ்நாட்டில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் பிளஸ் அதிமுக பிளஸ் நாம் தமிழர் கூட்டணி உருவாகலாம் என்று அதிமுக ஆதரவு ஆலோசகர்கள் சிலர் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் அதைவிட திமுக கூட்டணியை உடைப்பதே விஜயின் முக்கிய திட்டம் என்று அவர்களுக்கு நெருக்கமான சிலர் தெரிவிக்கின்றனர்.